ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஸ்கேல்பர் டூல். ஸோ பவர்ஃபுல் ஒரு ஸ்கேல்பர் டூல் ஆப்ஷன் ட்ரேடிங்க்கு நம்ம எப்படி இதை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தையும் இதில் பார்த்துடலாம். இந்த டூல் வந்து முழுக்க முழுக்க நம்மளோட ஓன் டெவலப் இண்டிகேட்டர் தான். ஸோ இது ஃப்ரீ, முழுக்க முழுக்க ஃப்ரீ. ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட டிஸ்க்ளைமரை ரீட் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம கொடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன், அதாவது ஒரு பரிந்துரை அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஸோ இது வந்து ஒரு எஜுகேஷனல் கண்டென்ட். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதை ஒரு டூலாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஓகே, ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இது ஒரு பவர்ஃபுல் ஸ்கேல்பர் மெத்தட். மார்க்கெட்டில் நிறையா ட்ரேடிங்கில் நிறையா இது இருக்குது, அதாவது long time trade, short term, அப்புறம் வந்து இன்ட்ராடே. ஸோ இன்ட்ராடேயில் ஒரு ஸ்கேல்பர் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பிரபலமான ஒரு ஸ்ட்ராட்டஜி. அது வந்து அதாவது ஒரு ஒரு 2 நிமிஷம், 3 நிமிஷம், 10 நிமிஷம் அந்த மார்க்கெட்டுக்குள்ளே நீங்கள் இருக்கிற டைமிங் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் இருக்கும். ஸோ அது வந்து ஒரு சின்ன ப்ராஃபிட், நீங்கள் ஒவ்வொரு என்ட்ரி நமக்கு கிடைக்கும் போதும் ஒரு சின்ன சின்ன ப்ராஃபிட் கிடைக்கிற மாதிரி இருக்கும் இந்த ஸ்கால்பர் டூல் அப்படிங்கிறது. ஸோ இந்த ஸ்கால்பர் டூல் என்ன நம்ம இதில் வந்து கொடுத்துருக்கோம், இதை நம்ம எப்படி பார்க்கணும், என்ன மாதிரி இதை வந்து நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்கலாம் ஃபர்ஸ்ட். ஓகே, இப்போ நான் எடுத்திருக்கிற சார்ட் வந்து ரெண்டுமே வந்து கால் 25700 கால் புட்டு ரெண்டு சார்ட் எடுத்திருக்கிறேன். ஸோ ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது கால் ப்ரீமியம் சார்ட்டு, இது வந்து புட் ப்ரீமியமோட chart, same strike price at the money அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த அட் the மணியோட இது எடுத்திருக்கேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் எடுத்திருக்கேன்னு வச்சுக்கோங்க. இப்போ மார்க்கெட்டில் இதில் என்னெல்லாம் நம்ம வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு கேண்டில், அதாவது ஒரு 15 மினிட் கேண்டில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 1 மினிட் டைம் ஃப்ரேம் தான் இதை யூஸ் பண்ணணும். நார்மல் கேண்டில் யூஸ் பண்ணணும்னா ரூல் சொல்லியிருந்தேன். ஸோ நார்மல் கேண்டில் யூஸ் பண்ணாமல் ஹெங்கின் ஆசி கேண்டில் யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். ஓகேவா? ஸோ ஹெங்கினாசி கேண்டில் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இந்த சில சில நாய்ஸஸ்லாம் அதில் வந்து நமக்கு வந்து ஃபில்டர் பண்ணி கிடைக்கும். ஸோ இந்த ஃபேக்கான சிக்னல்லாம் வந்து ஃபில்டர் பண்ணி கிடைக்கும். இதுக்கு காம்போவாக நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா ஆர்எஸ்ஐ நம்ம வந்து ஆட் கொடுத்துருக்கோம் கீழே. ஓகேவா? ஸோ ஆர்எஸ்ஐங்கிறது டிஃபால்ட்டாக இதில் இருக்கும், அந்த இண்டிகேட்டர் நீங்கள் எடுத்துக்கலாம் ஆர்எஸ்ஐங்கிறது. இந்த டூல் எங்கே இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன ஸ்ட்ராட்டஜி, இதை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். இதில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிடுறேன். ஓகேவா? ஸோ ஒரு 15 நிமிஷம் கேண்டில் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த 15 நிமிஷம் கேண்டிலோட ஹை இருக்கும், லோ இருக்கும், க்ளோஸ் இருக்கும். ஓகேவா? ஸோ ஒரு 15 நிமிஷம் கேண்டில், அதாவது ப்ரீவியஸ் 15 நிமிஷம் கேண்டில். இப்போ இந்த கேண்டில்னா ஒரு 15 நிமிஷம் டைம் அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு 15 நிமிஷம் பிரிச்சு பாருங்க. ஓகேவா? இப்போ உதாரணத்துக்கு 12 மணிக்கு ஒரு கேண்டில் உனக்கு ஓப்பன் ஆகுது அப்படின்னா அந்த கேண்டில் 12:15க்கு அது க்ளோஸ் வச்சிடும். ஓகேவா?
12 மணிக்கு ஒரு கேண்டில், சாரி 12 மணிக்கு ஒரு கேண்டில் ஓப்பன் ஆகுதுன்னா அந்த கேண்டில் வந்து 12 ஹாலுக்கு அந்த கேண்டில் க்ளோஸ் வச்சிரும். ஸோ 12 ஹாலுக்கு அப்புறம் அந்த 12 மணி கேண்டிலோட, அதாவது நம்ம இது ஓப்பன் டைம் தான் எடுத்துக்கணும் இல்லையா? ஸோ அந்த ஓப்பன் டைம் வந்து 12 மணின்னு வச்சுக்கோங்க. அந்த 12 மணி கேண்டிலோட ஹை எங்கே இருக்குது, லோ எங்கே இருக்குது, க்ளோஸ் எங்கே இருக்குது அப்படிங்கிறதான் இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இது ஹை, அந்த 12 மணி கேண்டிலோட ஹை. இது வந்து பிஓசிம்பாங்க. அதாவது பிஓசி மீன்ஸ் என்னன்னா ஒவ்வொரு 15 நிமிஷ கேண்டிலோட வால்யூம் ப்ரொஃபைலோட பிஓசி மட்டும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஸோ அந்த பிஓசி மட்டும் இதில் வரும். இது பிஓசி லைன். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா இது வந்து க்ளோஸ், அந்த 12 மணி கேண்டிலோட 15 நிமிஷம், அந்த 12 மணிக்கு ஓப்பன் ஆகிற கேண்டில் 12 காலுக்கு அது க்ளோஸ் வைக்கும். ஓகேவா? ஸோ அந்த கேண்டிலோட க்ளோஸ் ப்ரைஸ் இது லோ, நல்லா புரிஞ்சுக்கோங்க. Okay, so low market next candle open ஆகிறது எக்ஸாக்டாக எங்கே அப்படின்னு பாருங்க. அந்த 12:15 அப்படின்னா 12:16. ஓகேவா? So 12:16 candle 1 minute time frame எடுத்திருக்கேன். கேண்டில் வந்து ஹெங்னாசி கேண்டில் யூஸ் பண்ணுறேன். ஸோ அந்த இது வந்து கரெக்டாக எக்ஸாக்டாக க்ளோஸுக்கு மேலே இருக்குது. லோ இங்கே இருக்குது, க்ளோஸ் இங்கே இருக்குது. அப்போ லோ க்ளோஸ் ரெண்டுமே வந்து சேமாக இருக்கும்போது அந்த இடத்துல நமக்கு வந்து என்னெல்லாம் நமக்கு சப்போர்ட்டாக நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து விவேப் இதில் ஆட் பண்ணியிருப்பேன். இந்த ப்ளூ கலர் லைன் வந்து விவேப். விவேப் வந்து என்ன, இதெல்லாம் செட்டிங்ஸ்லாம் நான் சொல்கிறேன். முதல்ல வந்து இந்த இதான் நாம்ஸ் மட்டும் என்னென்னு பார்த்துக்கோங்க. ஸோ இந்த விவேப் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆங்கர்டு விவேப்னு பேர். ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கவும் இந்த விவேப் வந்து கரெக்டாக இப்போ ஒரு 10:15 11 மணின்னு வச்சுக்கோங்க, 12 மணின்னு நம்ம வச்சுக்கோமே. ஸோ 12 மணி அப்படின்னா அப்போ 11 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் மார்க்கெட் ஓடும் இல்லையா, ஒரு மணி நேரம். அந்த மார்க்கெட் ஓடும்போது நார்மலாக இப்போ நம்ம யூஸ் பண்ணுற விவேப்புக்கும் இதுக்கு டிஃப்ரெண்ட் என்ன அப்படின்னா, அந்த விவேப் வந்து கரெக்டாக அந்த ஒரு 12 மணி அப்படிங்கிற டைம் வரும்போது, அந்த 11 மணிலேருந்து 12 மணி அப்படிங்கிற டைம் வரும்போது இந்த விவேப் வந்து கீழே வந்துடும். புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த டைமுக்கு இது கீழே வந்துடும். அப்போ கீழே விவாப்புக்கு மேலே கேண்டில் இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்குறோம் ஃபர்ஸ்ட்டு. ரெண்டாவது இதில் வந்து எம்ஏ கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த எம்ஏ வந்து நார்மலாக அது எவ்வளோ, நான் நார்மலாக வந்து 29 இஎம்ஐ வந்து நான் யூஸ் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ ஃபாஸ்ட் இஎம்ஐ வந்து 20யும் ஸ்லோ இஎம்ஐ வந்து நான் வந்து 9 யூஸ் பண்ணுறேன். ஸோ இதில் இந்த ஆரஞ்சு கலரில் இருக்கிறது 9 எம்ஏ, இந்த க்ரீன் கலரில் இருக்கு இல்லையா, இது வந்து 20 எம்ஏ. ஓகேவா? ஸோ அப்போ இதுக்கு நம்ம பார்த்துக்கிட்டு முடிவு பண்ண வேண்டிய விஷயம் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 15 நிமிஷம் கேண்டில் க்ளோஸ் வச்சோம். அதை டைமிங் வந்து நீங்கள் இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க அப்படிங்கிறது பொறுத்து தான் முதல்ல இருக்குது. அதாவது ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கவும் மார்க்கெட்டில் வந்து ஒரு swing low high low form ஆகும். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு தான் நான் வந்து இந்த ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கவும் அந்த ஆண்ட்ராய்டு விவேப் கொடுத்துருக்கேன். அது நீங்கள் 1 hour அப்படின்னு நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னா அதில் டிஃபால்ட்டாக 1 10 இருக்கும். நான் காட்டுறேன், செட்டிங்ஸ்லாம் காட்டுறேன். ஸோ அதை வந்து 1 hour அப்படின்னு நீங்கள் நம்ம வந்து செட் பண்ணிட்டோம் அப்படின்னா, செட்டிங்கில் கொடுத்துட்டோம்னா அது 1 ஹவருக்கு ஒருக்க அந்த விவேப் வந்து கீழே வந்துடும். ஒரு சிங்கோட லோ வரும்போது அந்த விவேப் வந்து கீழே வந்துடும். ஓகேவா? ஸோ அப்போ ஹை வரும்போது ஹைக்கு போயிடும். அப்போ இங்கே நமக்கு காலில் வந்து ஹையில் சிங்க் இருக்குது, இது விவேப் இருக்குது, இதில் வந்து லோவில் இருக்குது. ஓகேவா? இப்போ சேம் அதே கான்செப்டை நம்ம வந்து கீழே இதுக்கு பார்க்க வேண்டியிருக்கும்.
ஆர்எஸ்ஐக்கு பாருங்கள். ஓகேவா? ஸோ ஆர்எஸ்ஐ இது வந்து ஆர்எஸ்ஐ, இது வந்து மூவிங் ஆவரேஜ், ஆர்எஸ்ஐயோட moving average. So RSI 50 above இருக்கா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணுங்கள். ஸோ ஆர்எஸ்ஐயோட லைன் இதில் இருக்குது, இதில் 50 அபோவ் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ நமக்கு வந்து எக்ஸாக்டாக இந்த டைமிங்கில் வந்து நமக்கு வந்து ஒரு கரெக்டான என்ட்ரி இதில் அப்படின்னு சொன்னால் கீழே நான் எப்படி இது நம்ம ஸ்கால்பர் மாதிரி யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இதுக்கு கீழே நம்ம வந்து ஒரு சின்ன மினிமம் இதில் வந்து ஒரு ஸ்டாப் லாஸ் மாதிரி 15 மினிட்டோட லோ இருக்கு இல்லையா? ஸோ இந்த கேண்டிலுக்கு லோ நம்ம வந்து ஸ்டாப் லாஸ் மாதிரி மெயின்டைன் பண்ணிட்டு டார்கெட் நம்ம வந்து இந்த கேண்டிலோட ஹையை டார்கெட் வச்சுக்கலாம். ஓகேவா? சிம்பிள். இது வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஸ்ட்ராட்டஜி. இதுக்கு நீங்கள் வந்து காம்போவாக இப்போ நம்ம வந்து புட் ஆப்ஷன் பார்க்குறோம் அப்படின்னா அப்படியே ஆப்போசிட் வந்து காலில் பார்த்துக்கிடுங்க, இண்டெக்ஸில் பார்த்துக்கிடுங்க. நான் வந்து இதில் வந்து எனக்கு 2 சார்ட் இதில் லோட் பண்ணியிருக்கேன். நான் உங்களுக்கு 2 இது மட்டும் நான் வச்சு பார்க்குறேன். நீங்கள் ஒரு இதை நீங்கள் தனிப்பட இதை வந்து பார்த்துக்கலாம். ஓகேவா? இப்போ இங்கே என்ன நடந்திருக்கு, அதே டைமில் அதே 12 மணிக்கு 12:15. ஓகேவா? ஸோ 12 மணி கேண்டில் ஓப்பன் ஆகும், 12 12:15க்கு நமக்கு இந்த கேண்டில் வந்து இதாகும். ஸோ இங்கே என்ன நடந்திருக்கு, 12 மணிலேருந்து 12:15 வரைக்கும் இந்த கேண்டில் வரும். ஸோ 12:15க்கு இந்த கேண்டில் வந்து க்ளோஸ் வச்சிரும். ஸோ 12:16க்கு இது எங்கே இருக்குது பாருங்கள், ஹையும் க்ளோஸும் சேமாக இருக்குது. ஓகேவா? இந்த கேண்டிலில் பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து இதோட க்ளோஸ். இந்த 15 நிமிஷம் 12 மணிலேருந்து 12:15 வரைக்கும் ஒரு கேண்டில் ஃபார்ம் ஆகும். ஸோ அந்த கேண்டிலோட க்ளோஸு அதோட ஹை. ஓகே, ஸோ அங்கே இதில் வந்து விவேப் வந்துடும். அப்போ விவேப்புக்கு கீழே காலோட ப்ரீமியம் கேண்டில்ஸ் எல்லாமே க்ளோஸ் வைக்குது. விவேப்பு, 9 MA, 20 MA இது எல்லாமே இந்த இடத்துல க்ளோஸ் வைக்கி இங்கே நமக்கு வந்து எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா இது கீழேருந்து மேலே போகுது, அது மேலேருந்து கீழே இறங்குது. இங்கே அதே மாதிரி சேம் கான்செப்டில் நீங்கள் வந்து ஆர்எஸ்ஐ பார்த்தீங்க அப்படின்னா ஆர்எஸ்ஐ வந்து எக்ஸாக்டாக மேலே ஓவர் பாட்டில் இருக்குது. சரியா? இது ஓவர் சோல்டுலேருந்து மேலே 50க்கு வருது, இது ஓவர் பாட்டில் இருந்து மார்க்கெட் கீழே வருது. ஓகேவா? ஸோ சேம் கான்செப்ட். இதை வந்து நீங்கள் பவர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒவ்வொரு 1 ஹவருக்கு ஒருக்க நீங்கள் வந்து அந்த சிங்கோட லோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேவா? நான் ஒரு ப்ரீவியஸில் ஒரு 2 டைம் வச்சு காமிக்கிறேன். ஏன்னா வீடியோவோட லென்த்து நமக்கு வந்து கொஞ்சம் அதிகமாகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இது ஓகே. ஸோ இப்போ இது வந்து நமக்கு வந்து ஒவ்வொரு ஒரு மணி நேரம் அப்படிங்கும்போது 10 மணி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து 10 மணி அப்படின்னா இப்போ நமக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகுறதுலேருந்து நீங்கள் 1 ஹவர் வச்சுக்கணும். மார்க்கெட் 9:15க்கு ஓப்பன் ஆகுதுன்னா அடுத்து வந்து 10:15. அப்போ 10:15க்கு அப்புறம் நமக்கு வந்து எப்போவாவது ஒரு சிங்கோட லையோ ஹையோ லோவோ கிடைக்கும் அப்படின்னா அதில் 50% மேலே இருக்குது அப்படின்னா நம்ம வந்து எடுக்கலாம். ஸோ ஆர்எஸ்ஐ 50 அபோவ் இருக்குது அப்படின்னா எடுக்கலாம். ஓகேவா? ஸோ இங்கே இது 50 அபோவ் வந்திருக்கு. ஸோ இங்கே நம்ம எடுத்தோம்னா இந்த இதுதான், அதாவது லோ அதோட க்ளோஸும் அதோட லோவும் ஒன்றா இருக்கிற மாதிரி பார்க்கணும். ஸோ ஓகேவா? ஸோ க்ளோஸ் ஒரு கேண்டில் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா அந்த லோவோட லோவும் க்ளோஸும் ஒன்றா இருக்கணும். நல்லா வீடியோ முழுமையாக கவனிங்க. ப்ரீவியஸ் கேண்டிலோட க்ளோஸும் 15 நிமிஷம் கேண்டிலோட க்ளோஸும் அதோட லோவும் ஒன்றா இருந்து அந்த இடத்துல நமக்கு வந்து விவேப் வந்து எக்ஸாக்டாக சப்போர்ட் பண்ணுது அப்படின்னா நம்ம வந்து எடுக்கலாம். அந்த இடத்துல அபோவ் 50 வந்து ஆர்எஸ்ஐ இருக்கணும். இங்கே அது நடந்திருக்கு. அதுக்கப்புறம் ஓகேவா, இந்த இடத்துல நடந்திருக்கா எக்ஸாக்டாக கரெக்டாக லோவும் க்ளோஸும் இங்கே இருக்குது, நியர்பையில் இருக்குது. ஓகே, ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம வந்து இது கரெக்டாக நம்மளால் வந்து இதை கேப்சர் பண்ணிக்க முடியும். சிம்பிளாக ஒரு ஸ்கேல்பர் அப்படிங்கும்போது இந்த டூலை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கேன். அதாவது ஒவ்வொரு 15 நிமிஷ கேண்டிலுக்கும் இந்த விவாப் வரும், பிஓசி வரும், பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் வந்துடும். ஸோ பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் எல்லா கேண்டிலையும் பார்க்காம ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க பாருங்கள். நீங்கள் மார்க்கெட் 9:15க்கு ஓப்பன் ஆகுதுன்னா 9:15க்கு அப்புறம் அடுத்து 10:15. ஸோ 10:15க்கு அப்புறம் ஒரு சிங்கோட லோ ஹை வந்து விவாப் நமக்கு வந்து கிரியேட் ஆகும். ஸோ அப்போ பாருங்கள், 10:15க்கு அப்புறம் தான் அது 10:15 என்ட்ரி கிடைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. 10:15க்கு அப்புறம் எப்போ வேணாலும் கிடைக்கலாம். ஓகேவா? ஸோ 10:15க்கு அப்புறம் 10:45 11 மணி அந்த டைமில் கிடைக்கலாம். அப்போ 10:15 விட்டாச்சு அப்படின்னா அடுத்து 11:15. ஸோ இப்படி ஒவ்வொரு ஒரு மணி நேர கேப்புக்கு ஒருக்க நீங்கள் வந்து அந்த சிங்கோட லை வந்து அது ஹை லோ எங்கே கிரியேட் ஆகுது அப்படிங்கிறத கால் புட்டு இண்டெக்ஸ் இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடியது வந்து ஆர்எஸ்ஐ கீழே யூஸ் பண்ணுறோம். ஓவர் பாட்டில் இருக்கா, ஓவர் சோல்டில் இருக்கா. So market 1 minute time frame, Heikin Ashi candle எல்லாமே சொல்லிட்டேன். ஸோ இதை யூஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக வந்து நீங்கள் வந்து புரிஞ்சிக்க முடியும். ஸோ நீங்கள் லைவ் டெஸ்ட் கூட நாளைக்கு எடுத்து பாருங்கள். ஓகேவா? ஸோ எந்த மாதிரி வந்து மார்க்கெட் வந்து இதாகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ இப்போ இதில் செட்டிங்ஸ் பார்த்துடலாமா? செட்டிங்ஸ் வந்து ஒன்றும் இல்லை, சிம்பிள் தான். நான் ஆர்எஸ்ஐ கேன்சல் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ இங்கே இதில் வந்து 1 மினிட் எல்லாம் வந்து இதில் வந்து இதில் டிஃபால்ட்டாக இதில் 1 டே அப்படின்னு இருக்கும். ஓகேவா? இதில் வந்து 1 டே அப்படின்னு இருக்கும். அன்கரண்ட் பீரியட் வந்து 1 டேன்னு இருக்கும். ஸோ அதை மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு 1 hour அப்படிங்கிறத இதில் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ 1 hour அவ்வளோதான். இதில் வந்து நம்ம TELEGRAM சேனலோட ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்க் தேவைப்பட்டால் நீங்கள் வந்து அப்படி ஒரு ஷோ வரும், அது தேவைன்னா இல்லை அந்த அந்த லேபில் வந்து கட் பண்ணிக்கலாம். ஒன்று. ரெண்டாவது வந்து இதில் வந்து லேபிள் வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ லேபிள் வந்து எந்த மாதிரி வேணும், லார்ஜில் வேணுமா ஸ்மாலில் வேணுமா அப்படிங்கிறது லேபிள் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதில் வந்து செட்டிங்ஸ். ஓகே, லென்த், அதாவது அந்த எம்ஐயோடைய லென்த் வந்து நான் வந்துட்டு சொன்னல டிஃபால்ட்டாக வந்து 9 20 யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து என்ன மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களோ உங்களுக்கு தகுந்த மாதிரி இதை நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். 9 சிலர் என்ன யூஸ் பண்ணுவாங்கன்னா 9ம் 5ம் யூஸ் பண்ணுவாங்க, 9 எம்ஐயும் 5 எம்ஐயும் யூஸ் பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இது இருக்கும். ஒருத்தர் 20 50 யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும். அது எந்த மாதிரி அப்படிங்கிறது நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ ஸ்கால்பருக்கு நான் யூஸ் பண்ணக்கூடியது 9 20 அப்படிங்கிறது யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான் வந்து. ஓகேவா? அடுத்து வந்து இதில் விவேப்பில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இதில் நீங்கள் செட்டிங்ஸ் கொஞ்சம் மாற்றிக்கோங்க. இது வந்து கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கலர் கொடுத்துக்கலாம். இந்த லைனோட லென்த்தும் நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ அதே தான் சேம் எம்ஐக்கு. ஓகேவா? இது எல்லாமே வந்து சிம்பிள் செட்டிங்ஸ், அவ்வளோதான். இதில் வேறு எதுவும் கிடையாது. நீங்கள் செட்டிங்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அவ்வளோதான். ஸோ இதுக்கு நார்மலாக நம்ம வந்து கீழே ஆர்எஸ்ஐ மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கிளியராக தெரியும்.
ஸோ மார்க்கெட் ஓவர் பாட்டில் இருக்கா, ஓவர் சோல்டில் இருக்கா. அதாவது இது எப்படி நம்ம வந்து பெரும்பான்மையான நேரங்களில் யூஸ் பண்ணணும் அப்படின்னா, இண்டெக்ஸ் வந்து பெரிய அளவில் ஏதாவது ஒரு பெரிய சப்போர்ட்லேயோ ஒரு ரெசிஸ்டன்ஸ்லேயோ நின்று ட்ரேட் ஆகும்போது நீங்கள் இதை யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்கும் அது வந்து. ஓகேவா? ஸோ இதனுடைய தெரிஞ்ச விஷயத்தில் நான் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயத்தை இதில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். பட் உங்களுக்கும் ஒவ்வொரு விஷயம், ஒவ்வொரு ட்ரேடர் இன்ட்ராடேயில் ட்ரேட் பண்ணக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிப்பட்டமான ஒரு பார்வை இருக்கும் மார்க்கெட் பற்றின. ஸோ என்னுடைய பார்வையில் நான் இப்படி பார்த்துருக்கேன். ஸோ உங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரி வந்து ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? Okay friends. Okay, so இந்த இண்டிகேட்டர் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீழே டிஸ்கிரிப்ஷனில் TELEGRAM சேனலோட லிங்க் கொடுத்துருக்கேன். அங்கே நீங்கள் இதுக்கு முன்னாடி ரெண்டு இண்டிகேட்டர் நம்ம கொடுத்துருந்தோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி இதில் வந்து நோட் பேடில் இருக்கும். நீங்கள் காப்பி பண்ணிவிட்டு இங்கே போய் இந்த இருக்கு இல்லையா? ஸோ இதில் இந்த ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த இருக்கலாம். ஸோ இது வந்து ஒரு பைன் ஸ்கிரிப்டை ஆட் பண்ணக்கூடிய இடம். ஸோ இந்த இடத்த நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அங்கே பைன் ஸ்கிரிப்ட் லோட் ஆகும். ஓகே, ஸோ இங்கே நீங்கள் பைன் ஸ்கிரிப்டை இதில் ஆட் பண்ணிவிட்டு இங்கே நீங்கள் சேவ் கொடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ நான் ஒரு சேவ் கொடுக்குறேன், இதை சேவ் ஆப்ஷன் கொடுக்குறேன். இதில் வந்து ஆப்ஷன் ஸ்கேல்பர்னு கொடுத்துருக்கேன். இப்போ நான் சேவ் கொடுத்துட்டேன் அப்படின்னா எனக்கு இது வந்து என்னுடைய இண்டிகேட்டரில் போய் இது சேவ் ஆயிரும். அது எங்கே இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே, இது இப்போ எனக்கு சேவ் ஆயிடுச்சு. இது எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக என்னோட இண்டிகேட்டரில், ஸோ இண்டிகேட்டரில் போனேன்னு வச்சுக்கோங்க, இங்கே my script அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த மை ஸ்கிரிப்டில் இப்போ நான் என்ன கொடுத்தேன், ஆப்ஷன் ஸ்கேல்பர் அப்படின்னு கொடுத்தேன்னா ஸோ அது இருக்கும் இதில். ஸோ நான் நிறைய வச்சுருக்கிறதுனால எனக்கு இல்லை. ஒரு நிமிஷம் இருங்க, நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். அது ஆப்ஷன் இந்த இருக்கா ஆப்ஷன் ஸ்கேல்பர். ஓகேவா? ஸோ இதை ஃபேவரேட்டில் போட்டுக்கிறேன். ஸோ ஆப்ஷன் ஸ்கேல்பர் அப்படிங்கிறது உங்களோட இதுக்கு வந்துடும், நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டாவது லிங்க்கு, இண்டிகேட்டரோட லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அது நேராக இப்போ நீங்கள் மொபைலில் யூஸ் பண்ணுற போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து நீங்கள் பைப் ஸ்கிரிப்ட் ஆட் பண்ண முடியாது. ஒரு சிஸ்டம் நீங்கள் இது வச்சுருக்கீங்க, லேப்டாப்போ இல்லைனா வந்து ஒரு சிஸ்டம் வந்து நீங்கள் கம்ப்யூட்டர் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதில் போய் பைன் ஸ்கிரிப்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ மொபைல் யூசர்ஸ் நீங்கள் பண்ணும்போது இதை நீங்கள் ஆட் பண்ண முடியாது. அதுக்காக என்ன பண்ணுறேன்னா கீழே லிங்க் கொடுத்துருங்க, டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், TELEGRAM channel link இருக்கும். ரெண்டு நீங்கள் TELEGRAM சேனலில் போனீங்கன்னா நோட் பேடில் நீங்கள் காப்பி பண்ணி இங்கே வந்து பைன் ஸ்கிரிப்ட் எடுத்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். செகண்டு இது லிங்க் கொடுத்துருக்கேன், லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அது நேராக வந்து அந்த இண்டிகேட்டருக்கே போகும். ஸோ இண்டிகேட்டர் இப்போ உதாரணத்துக்கு ஒரு இண்டிகேட்டர் நான் கிளிக் பண்ணுறேன் உங்களுக்கு, இந்த இருக்கா. ஸோ இதில் நீங்கள் வந்து இப்படி இருக்கும். ஸோ இந்த இண்டிகேட்டரில் ஒரு நிமிஷம் இருங்க. ஓகே, லிங்கை கிளிக் பண்ணோன்னே இந்த மாதிரி போயிடும். ஸோ அது வந்து நீங்கள் இப்போ இது வேறு இண்டிகேட்டரு, நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணோன்னே அதில் வந்து ஆப்ஷன் ஸ்கேல்பர் அப்படின்னு இருக்கும். ஸோ அதை நீங்கள் இங்கேருந்து இந்த ஃபேவரேட், இது வந்து அந்த ஆட் ஃபேவரேட் அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் ஃபேவரேட்டில் வந்து அது ஸ்டோர் ஆயிரும். ஓகேவா? நீங்கள் பைன் ஸ்கிரிப்டை ஆட் பண்ணுறீங்கன்னா உங்கள் மை ஸ்கிரிப்டில் பார்க்கணும். லிங்கை கிளிக் பண்ணி போகிறீங்கன்னா உங்கள் ஃபேவரேட்டில் போயிட்டு நீங்கள் அதை எடுத்துக்கலாம். ஓகேவா? இந்த ஃபேவரேட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன அங்கே பேர் இருக்கோ அந்த பேர் இங்கே டைப் பண்ணிங்கன்னா இங்கே வந்துடும். ஸோ இது வந்து சிம்பிள், இதான் ப்ராசஸ். அப்புறம் வந்து எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு இது இந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், அந்த நண்பர் இந்த வீடியோ பார்த்துருந்தா அவருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது என்னென்னா, இந்த லேபிள் வந்து நான் இதுக்கு முன்னாடி ஒரு இண்டிகேட்டர் கொடுத்துருந்தேன். ஸோ ரெண்டு இண்டிகேட்டர் நான் கொடுத்துருக்கேன். அதில் வந்து லேபிள் எனக்கு தெரிய மாட்டேங்குது சார் அப்படின்னு சொன்னார். சைடில் லேபிள் வர மாட்டேங்குது சார் அப்படின்னாரு. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கீழே இருக்குது பாருங்கள், இந்த செட்டிங்ஸ் பட்டன் இருக்குது பாருங்கள், இங்கே இருக்கா? ஸோ நான் மார்க் பண்ணுற இடத்த நல்லா பார்த்துக்கோங்க. செட்டிங்ஸ் பட்டனில் அப்படியே கீழே அப்படியே இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லேபிள் அப்படின்னு இருக்கும். இந்த லேபிளில் இண்டிகேட்டர் ஃபினான்சியல் நேம் அப்படின்னு இருக்கா, இது வந்து நான் டிக் பண்ணியிருக்கேன். நீங்கள் அன்டிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சைடில் லேபிள் வராது. ஓகேவா? நான் இப்போ அன்டிக் பண்ணிட்டேன். ஸோ அன்டிக் பண்ணால் எனக்கு என்ன ஆகும்னா அந்த சைடில் வந்து எனக்கு இந்த லேபிள்ஸ்லாம் வராது. இந்த லேபிள் வரும், இந்த சைடில் இருக்கக்கூடிய லேபிள் வராது. ஓகேவா? ஸோ இப்போ இங்கே எனக்கு தெரியுதா இந்த விவேப்பு இதெல்லாம் லேபிளில் வந்து எனக்கு தெரியல தெரியுமா? இப்போ நான் ஆட் பண்ணுறேன் பாருங்கள், அது வரும் பாருங்கள். ஓகேவா? வந்துருச்சா? ஸோ அந்த மாதிரி இந்த இதில் போயிட்டு நீங்கள் வந்து ஆட் பண்ணீங்க அப்படின்னா அந்த லேபிள்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரிய வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதான் அந்த வீடியோவில் நம்ம வந்து சொன்னது. இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நாளைக்கு வந்து லைவ் மார்க்கெட்டில் பார்த்துட்டு இது எப்படி இருக்குது, நீங்கள் என்ன மாதிரி பார்த்தீங்க அப்படிங்கிற விஷயத்த கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம வீடியோவில் நம்ம இதை பற்றி நீங்கள் என்ன மாதிரி பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறதையும் நான் என்ன மாதிரி இதை பார்த்தேன் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் இதில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது என்னுடைய வேண்டுகோள். Thank you.